விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குறித்த நேரத்தில் எதுவும் நடக்காத காரணத்தால் மனதிலே ஒரு வெறுமை ஏற்பட வாய்ப்பு ஏற்படலாம். சுதாரித்துக் கொள்ளுங்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி மற்றும் செயல்பாடுகள் அமோக வெற்றியை கொடுக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு வீண் முயற்சி இன்று நீங்கள் செய்ய இருக்கும் ஒரு முயற்சி. கவனம், போதிய கவனம் வேண்டும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தரமான வார்த்தைகளை பேசி நல்ல காரியங்களை நல்லபடியாக இன்று நீங்கள் நடத்துவீர்கள் என்று காட்டுகிறது. நல்ல நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் யாரையும் மட்டம் தட்டி அலட்சியமாக பேசக்கூடாது. கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் உயர்வு இன்று நிச்சயம், யாராலும் தடுக்க முடியாது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்றாக கற்றவர்தான் நீங்கள். எதற்கும் ஒரு விடிவினை சொல்ல முடியும், அத்துணை அறிவாற்றல் உண்டு. ஆனால் சொந்த விஷயத்தில் இன்றைய தினம் உங்கள் சொந்த விஷயத்தில் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்பதில் ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. கவனம்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். செலவீனம் என்று காட்டுகிறது. நாள் பார்த்தால் விரய நாள் என்று காட்டுகிறது. எனவே செலவு செய்யும் விஷயத்தில் கவனம் தேவை. ஒன்று அனாவசிய செலவாக போகலாம், அல்லது நீங்கள் ஏமாற்றப்படலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவு உண்டு. நல்லதோர் செய்தியை பெறுவதும் நடக்கும். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு உண்டு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். லாபம் உண்டு. எப்படிப்பட்ட லாபம்? நீங்கள் ஆயிரம் எதிர்பார்த்தீர்கள், பெற்றது பத்தாயிரம். இப்படிப்பட்ட லாபம் இன்று நீங்கள் அனுபவிக்க இருக்கும் லாபம். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பார்த்த லாபம் கிடைப்பதாக காட்டவில்லை. உங்கள் எதிர்பார்ப்பு என்னவோ நியாயமான எதிர்பார்ப்பு தான், அது கூட கிடைப்பதாக காட்டவில்லை. எனவே கூடுதல் உழைப்பு, கூடுதல் முயற்சி, கூடுதல் விழிப்புணர்வு தேவை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், வெற்றிகரமான நாள். இன்றைய தினம் நீங்கள் ஒரு சாதனையை படைக்க இருப்பதாக காட்டுகிறது. நல்ல நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த வேலையும் முழுமையாக செய்ய முடியவில்லை. அந்த அளவுக்கு ஏதோ ஒரு நெருக்கல் உங்களிடம் இருக்கிறது. போதிய கவனம் தேவை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். அதிர்ஷ்டம் தரும் நல்ல நாள். ஒரு யோகம் இன்று உங்களுக்கு சித்திக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டியது உங்கள் கண் முன்னாலேயே அடுத்தவருக்கு தரப்படுகிறது. இந்த ஒரு காட்சி இன்று உங்களுக்கு நடக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் வந்துவிட்டன. வேறு வழி இல்லை, சமாளித்தே ஆக வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் தொடங்கும் ஒரு புது தொடக்கம் இன்று வெற்றி நடை போடுகிறது. நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உறவுகளை, நட்பை நல்லபடியாக நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உறவுகளால் உங்களுக்கும் உங்களால் உறவுகளுக்கும் நல்லது நடக்கிறது. நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. மற்ற எந்த விஷயமாக இருந்தாலும் பரவாயில்லை, அதையெல்லாம் விட்டுவிடுங்கள். இந்த விஷயத்தில் தனி கவனம் வேண்டும் வேண்டும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள்.
பகையை, விரோதத்தை, எதிர்ப்பை முறியடிக்கின்ற நாள். ஒன்று வெல்வீர்கள் அல்லது நட்பாக மாற்றுவீர்கள். எப்படியோ விரோதம் அழிகிறது. நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன நல்லது செய்தாலும் எடுபடவில்லையே என்ற மனக்குறை உங்களுக்கு தோன்றும் நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையில் நல்லது செய்தீர்கள், மாலையில் ஒரு நல்லதை பெற்றீர்கள். இதுதான் இந்த நாள் உங்களுக்கு அமைந்த அதிர்ஷ்ட நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதையெல்லாம் நீங்கள் விரும்பிக் கொண்டு இருந்தீர்களோ அவைகளையெல்லாம் இன்று அடைவீர்கள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.